ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்டுங்க. ஆமாங்க, கோவை காட்டன் சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரிச்சா முந்தி, இதுதாங்க முந்தி. சேரீ ஃபுல்லாக அழகாக ஃப்ளார் டிசைனில் பெரிய பெரிய புட்டாங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த புடவையோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் பட்டு புடவையே கட்ட வேண்டியது இல்லைங்க, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூடி உடுத்திட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ரிச்சாகவும் இருக்குங்க. இது ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே பொண்ணுங்களுக்கு தனி அழகுதாங்க. ஒரு கம்பீரமான தோற்றம் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் வியர் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் கலர் சாரீக்கு ராணி பிங்க் கலரில் பார்டருங்க. சாரீ ஃபுல்லாக அழகா புட்டா, ரிச்சா முந்தி, எல்லா சாரீக்கும் ப்ளவுஸோட வந்துருங்க, டெசல்ஸோடையும் வந்துடும். இதுதான் ப்ளவுஸுங்க. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேணும்னா ஸ்ரீ நைரா காட்டன்ஸ் வாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர், பிடிச்ச டிசைன் வேணுங்கிற பட்ஜெட்டில் வாங்கிட்டு போயிடலாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற கலர் டபுள் டோன் கலருங்க. ராமர் க்ரீனும் ராணி பிங்க்கும் மிக்ஸ் ஆன கலருங்க. இது சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. டபுள் டோன் வந்தாலே இந்த சாரீஸ்க்கெல்லாம் ஒரு தனி அழகு தாங்க. இதில் வர்ற புட்டாவும் அப்படிதாங்க. ஒரு கலர் புட்டா ப்ளூ கலர்லையும் ஒரு கலர் புட்டா ராணி பிங்க் கலர்லையும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். ரிச்சாக முந்தி வந்திருக்குங்க, ரிப்பீட்டே கிடையாதுங்க. சிங்கிள் மோட்டிவ்ல புட்டா கொடுத்துருக்கோம் முந்தியில். இதெல்லாமே முதல் தரமான நூலில் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இது எல்லாமே 100% பியூர் காட்டன் சாரீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.